தேவாரம் பாடல் பெற்ற ஓலைச்சுவடிகள் Chidambaram thillai natarajar கோயில்ல தான் கிடைக்க ஆரம்பிச்சது. அதை அதை இந்த வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தது யாருன்னா நம்பியாண்டார் நம்பி. நம்ம பொன்னியின் செல்வன் ராஜராஜ சோழன் இந்த படத்துல கூட அவர் பேர் இருக்கும். அப்போ ராஜராஜ சோழன் காலத்துல அஹ், நம்பியாண்டார் நம்பி அவர் மூலியமா அவர் பொல்லாப்பிள்ளையாருங்கிற Chidambaram த்துல திரு திருநாரையூர், அது ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தூரம் வரும் மேடம். அந்த ஊர்ல அவரு விநாயகரை வழிபட்டிருக்காரு. விநாயகர் இவருக்கு காட்சி கொடுத்திருக்காரு. இந்த அகில உலகத்திலேயே சுயம்புவா உருவான ஒரே ஒரு விநாயகர் பொல்லா பிள்ளையார். அந்த அந்த விநாயகர் அந்த அந்த சிலை உருவாகி எத்தனை ஆயிரம் வருஷம்னு கணக்கு தெரியல. அங்க நமக்கு கிடைச்ச ஓலைச்சுவடி ஏடு பாட்டுல இருந்து ஏழாம் நூற்றாண்டுன்னு சொல்றாங்களே தவிர அதுக்கு முன்னாடியே உருவாயிருக்காமா. அப்போ அந்த பொல்லாப்பிள்ளையார் மூலியமா நம்பியாண்டார் நம்பிக்கு இந்த ரகசியங்கள் தெரிய வந்திருக்கு. இது ராஜராஜ சோழனுக்கு தெரியப்படுத்தி ராஜராஜ சோழன் chidambaram நட- நடராஜர் கோயில வந்து இங்க இருக்க தேவாரம் ஓலைச்சுவடியை எடுத்திருக்காரு. எப்படின்னா அஹ் அதுக்கு ஒரு கதை இருக்கு மேடம். என்னன்னா அஹ் நால்வர் அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், இதுல இந்த மூணு பேரும் சேர்ந்தது தேவாரம் பாடல். மாணிக்க வாசகரை தவிர்த்து இருக்க மூணு பேர். இவங்க மூணு பேருடைய ஆ- அஹ் மூணு பேருடைய உத்தரவு இல்லாம எங்களால இந்த ஓலைச்சுவடியை கொடுக்க முடியாதுன்னு அங்க சொல்லியிருக்காங்க.